thamizhagavetrikazhagam விஜயை சாடியிருக்காங்க. அதாவது நேற்று பெஞ்ச மழையில முளைத்த காளான் அது, இது ஒரு மழைக்கே தாங்காது அப்படிங்கிற மாதிரி விஜய நக்கல் அடிச்சு ஏளனமா பேசியிருக்காங்க. இவங்க விஜய் வந்து ஒரு சாதாரணமா ஒரு கிள்ளிக்கரையா எடுத்து பேசுறாங்க. ஆனா விஜய்க்கு இருக்கிற ஒரு செல்வாக்கு, அவருக்கு சேரக்கூடிய மக்களுடைய கூட்டம், இளைஞருடைய எழுச்சி, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு காலத்துல விஜயகாந்துக்கு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இன்னைக்கு அதை விட அதிகமாக தான் விஜய்க்கு இருக்குன்னு சொல்லணும். தேமுதிக வந்து ரெண்டாயிரத்தி ஐந்துல ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிக்கும் போது மக்கள் மத்தியில பயங்கரமான ஒரு வரவேற்பு, ஒரு செல்வாக்கு விஜயகாந்துக்கு. ஆஹ் மத்த கட்சிக்காரங்கெல்லாம் கூட்டம் போடணும்னா காசு கொடுத்து, பிரியாணி கொடுத்து, கோட்டை கொடுத்து தான் கூட்டத்தை கூட்டி எல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா விஜயகாந்துக்கு அப்படி இல்லை. மக்கள் வந்து வெள்ளமா வந்தாங்க, அலைமோதின கூட்டம் எல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி ஒரு ஒரு செல்வம், ஒரு அதாவது அப்படி ஒரு செல்வாக்கு விஜயகாந்த் மத்தியில் இருந்துச்சு. இப்ப அதை விட அதிகமான செல்வாக்கு நடிகர் விஜய்க்கு இருக்குது. ஆனா பிரேமலதா பேசும்போது நேத்து பெஞ்ச மழையில முளைச்ச காளான் இது வந்து ஒரு மழைக்கு கூட தாங்காது, தேமுதிக வந்து ஒரு ஆலமரம், இது ஒரு விருட்சம் அப்படின்லாம் பேசுறாங்க. நியாயம்தான், யாரும் இல்லைன்னா. உங்க கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆரம்பிச்சீங்க, இருபது வருஷம் ஆகி போச்சு. அவர் இப்பதானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அது நேற்று பெஞ்ச மழையில முளைச்ச காளான் தான் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் எத்தனை இடங்களை பிடிக்க போறாரு, நீங்க எத்தனை இடங்களை பிடிக்க போறீங்க, நீங்க திமுக கூட்டணிக்கு போறீங்களா அதிமுக கூட்டணிக்கு போறீங்களான்னு ஒரு முடிவுக்கு வரல. எங்க அதிகமா உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்களோ அந்த கட்சிக்கு தான் நீங்க போவீங்க அப்படின்னு இன்னைக்கு மக்கள் மத்தியில எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அதனால யாரையும் பார்த்து நம்ம வந்து ஏளனமா எதுவும் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லை. ஆனா நீங்க பேசியிருக்கீங்க.